உலக யோகா தினத்தை முன்னிட்டு கம்பம் ஏ.வி.ஐ மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் பல்வேறு யோகாசனம் செய்து காண்பித்தனர். 5000 ஆண்டுகளுக்கு முன்பு பழமையான யோகக்கலையின் பெருமையை உலகம் முழுவதும் பரவச் செய்யும் வகையில் ஆண்டின் ஒரு நாள் சர்வதேச யோகா தினமாக ஐக்கிய நாடுகள் சபை அறிவிக்க வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி ஐநா சபையில் கடந்த 2014ஆம் ஆண்டு செப்டம்பர் 27 உரையாற்றியிருந்தார். மேலும் ஜூன் 21ஆம் தேதி இதற்காக பரிந்துரைத்தார். 2 கதிர் திருப்பங்களில் ஒன்று நிகழும் நாள் இந்நாள் வடக்கு அரைக்கோளத்தில் மிக நீண்ட நாளாகவும் உள்ளது. பல உலக நாடுகள் இந்நாள் ஒரு குறிப்பிட்டதாகவும் உள்ளது எனவும் அவர் தெரிவித்தார். அமெரிக்கா, கனடா, சீனா உட்பட பல்வேறு உலக நாடுகள் நரேந்திர மோடியின் பரிந்துரையை ஆதரித்தன. 2014 டிசம்பர் 11 அன்று ஐக்கிய நாடுகள் பொது சபையில் 21ஆம் நாளை பன்னாட்டு யோகா நாளாக அறிவிக்கும் தீர்மானத்தை நிறைவேற்றியது. அதைத் தொடர்ந்து 10வது ஆண்டாக இந்த ஆண்டு வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதில் யோகா மற்றும் மூச்சு பயிற்சியும் மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. யோகா செய்வதன் மூலமாக உடல் நலம் நோயின்றி ஆரோக்கியத்துடன் சுறுசுறுப்புடனும் திகழ்வதற்கு இந்த யோகா கலை மாணவ மாணவியர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. யோகா செய்வதன் மூலமாக வருங்காலத்தில் எந்த ஒரு மாணவ மாணவிகளும் தீய பழக்கத்திற்கு அடிமையாகாமல் உடல் நலத்தை காப்பதில் மிக அக்கறை எடுத்துக்கொண்டு தன் உடல் நலத்தை பேணி பாதுகாத்துக் கொள்வார்கள். யோகாசனம் செய்வதன் மூலமாக உடலில் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் மற்றும் நாளமில்லா சுரப்பிகள் நல்ல முறையில் சுரக்கும் இந்த யோகா பயன்படுகிறது. இந்த நிலையில் கம்பம் ஏல விவசாய ஐக்கிய மேல்நிலைப் பள்ளியில் சர்வதேச யோகா தினம் என்று கொண்டாடப்பட்டது. பள்ளி தலைமை ஆசிரியர் சையத் அபுதாஹிர் தலைமை தாங்கினார். பள்ளி மாணவர்கள் பல்வேறு ஆசனங்களை செய்து காட்டி அசத்தினர். இதற்காக ஏற்பாடுகளை தேசிய மாணவர் படை ஆசிரியர் திருக்குமார், மூத்த ஆசிரியர் அழகர்சாமி, உடற்கல்வி இயக்குநர் ஆசிக் மற்றும் ராதாகிருஷ்ணன், நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் ஆர் சரவணன் ஆகியோர் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் யோகா செய்து காண்பித்தனர்.